ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பிரேக்கிங் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜியோவை தொடர்ந்து ஏர்டெல்லும் தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு எண் இரண்டாயிரத்தி பதினேழு அதாவது ஒரு வருடத்திற்கு இலவசமாக ஃபோர் ஜி சேவையை கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு பொய்ன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல் இன்றைக்கி என்ன அறி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஜனவரி நாலு அதாவது இன்று முதல் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் த்ரீ ஜி சிம் வச்சுருக்கவங்கெல்லாம் ஃபோர் ஜிக்கு மாறினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு சாரி ஒரு மாதத்துக்கு மூணு ஜிபி வரைக்கும் ஃப்ரீயாக ஃபோர் ஜி இன்டர்நெட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏர்டெல் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எல்லா கையிலையும் ஃபோர் ஜி ஃபோன் வந்து அதிகமாக புழங்கிட்டு இருக்கு. ஸோ ஜியோ தொடர்ந்து ஏர்டெல்லும் தன்னுடைய அதிரடி ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைச்ச உண்மையான செய்தி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு அவங்க சொன்ன மாதிரி மூணு ஜிபி இலவசமாக தான் கிடைக்கும். ஆனால் அதை எப்படி நம்ம பெறணும் அப்படின்னா, ஒன் ஜிபி ஃபோர் ஜியை வந்து ஏர்டெல் ஃபோர் ஜியை வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து ஒன் ஜிபியை நம்ம போட்டோம் அப்படின்னா ப்ளஸ் அந்த மூணு ஜிபி ஆட் ஆகிக்கும். மொத்தம் ஒரு மாதத்துக்கு நம்ம நாலு ஜிபி ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கணக்கில் தான் அவங்க சொல்லக்கூடியது வருதே தவிர்த்து இலவசமாக ஏர்டெல் நம்ம எந்த ரீசார்ஜும் பண்ணாமல் ஜியோ மாதிரி ஃப்ரீயாக த்ரீ ஜிபி அவர்கள் கொடுக்கவில்லை. ஒன் ஜிபி நம்ம முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாரி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம போட்டோம் அப்படின்னா அதற்கு அதோடு சேர்த்து இலவசமாக போனஸாக அவர்கள் அந்த மூணு ஜிபியை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதான் இந்த செய்தியுடைய ஒரு முக்கியமான விளக்கம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, மொத மொதல் வந்து நீங்கள் த்ரீ ஜிலேருந்து ஃபோர் ஜிக்கு மாறின உடனே my Airtel application மூலமாக ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ரீசார்ஜை பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டு ஆகும். அவ்வளோதாங்க. இதான் வந்து ஏர்டெல் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொன்ன அந்த த்ரீ ஜிபி டேட்டாவும் அதை பற்றிய விளக்கங்களும். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுக்கு டெக்னாலஜி பற்றி அனைத்து வீடியோஸுமே உங்களுக்காக காத்துட்ருக்கு. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.